Modi யை வச்சு தளபதியை தோக்கடிக்கலாம், ஸ்டாலினை வீழ்த்தலாம், முடியல. அமித்ஷா வந்தா வீழ்த்தலாம், முடியல. எடப்பாடி பழனிசாமி 13 தேர்தலை தோத்து போயிட்டார், முடியல. தமிழ்நாட்டில் தளபதி எதிர்க்க ஆளே இல்லை, சரியான போட்டியே இல்லை. யாரை வச்சா எதிர்க்கலாம்? எப்படியா திமுக தோக்கடிக்கணும், ஸ்டாலின் மீண்டும் ஆட்சிக்கு வரக்கூடாது, டெல்லி தான் தமிழ்நாட்டை ஆட்சி செய்யணும், என்னென்னோ முயற்சி பண்ணாங்க. அதுல ஒண்ணு அவங்க கண்டுபிடிச்சதா 2023 ரஜினிகாந்த் கிட்ட பேசுனாங்க. ரஜினிகாந்தை கூப்பிட்டு RSS கும்பலும் மத்திய உளவுத்துறை அதிகாரிகளும் ரஜினிகாந்தை கூப்பிட்டு சொன்னாங்க, உங்களுக்கு செல்வாக்கு புடுங்கிட்டு அடிக்குது, மக்கள் ஆதரவு அமோகமா இருக்கு, சின்ன பசங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் உங்களை விரும்புறாங்க, நீங்க கட்சி ஆரம்பிச்சா உடனே சிஎம் ஆயிடலாம், கட்சி ஆரம்பிங்கன்னாரு. இவங்க சொன்னாங்க. ரஜினிகாந்த் 2 நாள் யோசிச்சு சொல்றேன்னு போயிட்டாரு. 2 நாள் கழிச்சு வந்தாராம். இதே மீட்டிங் நடந்திருக்கு. அப்ப ரஜினிகாந்த் தலையை சொரிஞ்சுட்டே கேட்டாராம், என்ன கட்சி ஆரம்பிங்க கட்சி ஆரம்பிங்கன்னு சொல்றீங்களே, நான் யார் எதிர்த்து கட்சி ஆரம்பிக்கணும்னு கேட்டுக்கிறாரு. அப்போ பிஜேபி RSS சொல்லியிருக்காங்க, நீங்க ஸ்டாலினை எதிர்த்து திமுக எதிர்த்து ஆரம்பிக்கணும். யாரை எதிர்த்து? திமுக எதிர்த்து ஆரம்பிக்கணும்னு சொன்ன உடனே ரஜினிகாந்த் சீட்டை விட்டு ஏஞ்சி சொன்னாராம், திமுக எதிர்த்து நான் கட்சி ஆரம்பிக்கணுமா? ஆமானுங்கிறாரு. அந்த கட்சி எம்ஜிஆரே ஏப்ப விட்ட கட்சி, என்னால தூக்கி போட்டு போயிடும்னாராம். முடியாதுன்னு அவர் போயிட்டாரு. வேற வழியே இல்லை, ஒரு சரியான எதிரி இல்லை, உருவாக்கணும், திமுக தோக்கடிக்கணும், ஸ்டாலினை தோக்கடிக்கணும், என்ன பண்ணலாம்? ஒரு 6 வருஷம் முன்னாடி தமிழ்நாட்டில் ஒரு நடிகர் வீட்டில் ரைடு நடக்குது. நல்லா கவனிக்கணும். 6 வருஷம் முன்னாடி தமிழ்நாட்டு நடிகர் வீட்டில் ரைடு, 8 மணி நேரம் ரைடு, பல ஆயிரக்கணக்கான கோடி சொத்து பத்திரங்கள் பறிமுதல், 8 மணி ரைடு நடக்குது. ஒரு நடிகர் என்ன பண்றாங்க, அக்கல்ல வச்சு ஒரு அதிகாரி அக்கல் அப்படியே கழுத்துல கை போட்டு தர தரன்னு இழுத்துட்டு வந்து கார்ல தள்ளி இன்கம் டேக்ஸ் ஆபீஸ் கூட்டு போறாங்க. 8 மணி நேரம் விசாரணை நடக்குது. ஒரு நாள் ஃபுல்லா ரைடு, பல ஆயிரம் கோடி சொத்துக்கள் பறிமுதல். அது அந்த நடிகரை இழுத்துன்னு போய் கார்ல தள்ளி விசாரணை கூட்டு போயிட்டாங்க. நீங்க யார் அந்த நடிகர் கேட்கணும்ல, யார் தெரியுமா அந்த நடிகர்? இன்னைக்கு உத்தம மாதிரி பேசிட்டு இருக்காருல்ல, யாரு உத்தம மாதிரி பேசுறாருல, அவர் வீட்டில் தான் ரைடு நடந்தது. அவரை தான் அக்கல்ல கழுத்துல போட்டுங்க தர தர வலிச்சின்னு போனாங்க. 8 மணி நேரம் விசாரணை நடந்தது. என்ன அக்ரிமெண்ட் ஆச்சு, என்ன சொன்னாங்கன்னு தெரியல, விட்டாங்க. விஜய் வெளியே வந்துட்டார். ஒரு 2 வருஷம் சும்மா இருந்தார். இப்போ கட்சி ஆரம்பிச்சிருக்கிறார். இப்போ கட்சி ஆரம்பிச்சு எங்க அண்ணா மாதவரம் சுதர்சன் இருக்கிறார், மாவட்ட செயலாளர். அவருக்கு பிரச்சனையா? அண்ணன் கருணாசுக்கு பிரச்சனையா? அண்ணன் கருணாகரனுக்கு பிரச்சனையா? இல்லை. கட்சி யார் வேணாலும் ஆரம்பிக்கலாம், எல்லாருக்கும் உரிமை இருக்கு, ஜனநாயக நாடு, யார் வேணாலும் கட்சி ஆரம்பிக்கலாம். SSR கட்சி ஆரம்பிக்கல, டி ராஜேந்தர் ஆரம்பிக்கல, ஐயா சிவாஜி கணேசன் ஆரம்பிக்கல, நம்ம சரத்குமார் ஆரம்பிக்கல, அண்ணன் விஜயகாந்த் ஆரம்பிக்கல, அண்ணன் கார்த்திக் ஆரம்பிக்கல, எல்லாரும் கட்சி ஆரம்பிக்கலாம், ஜனநாயக நாடு. ஆனா தேரணும், நிக்கணும்.
பாக்கியராஜ் கட்சி ஆரம்பிச்சாருங்க. எந்த பாக்கியராஜ் தெரியுமா? முந்தானி முடிச்சி படத்துல முருங்கீரையை முருங்காவும் ஃபேமஸ் ஆக்குனாரு, அந்த பாக்கியராஜ் கட்சி ஆரம்பிச்சார். எம்ஜிஆர் நேரடியா சொன்னார், என்னுடைய கலை உலக வாரிசு பாக்கியராஜினாரு. அவரும் கட்சி ஆரம்பிச்சார். கடை விரித்தேன் கொள்வார்னு மூட்டு போயிட்டார். எஸ்எஸ்ஆர்ல துவங்கி விஜயகாந்த் வரைக்கும் தமிழ்நாட்டில் நடிகர் கட்சி ஆரம்பித்தார்கள். உடனே எதிரில் ஒரு கேள்வி கேட்கிறாங்க, என்னங்க நீங்க அப்ப திமுக எதிர்த்து யாரும் கட்சி ஆரம்பிக்க கூடாதா? நடிகர் ஜெயிக்கவே முடியாதா? எம்ஜிஆர் ஜெயிக்கலையா? பைத்தியக்காரா, எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிச்ச உடனே முதலமைச்சர் ஆகலடா, அரசியலுக்கு வந்த உடனே முதலமைச்சர் ஆகலடா. 57ல திமுக சேர்ந்து 77ல தாண்டா 20 வருஷம் தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் போராடி வென்ற தலைவர் எம்ஜிஆர் இருந்தார். இவர் என்னடான்னா 6 மாசம் முன்னாடி கட்சி ஆரம்பிச்சார். எவ்வளவு நாள் முன்னாடி? 6 மாசம் முன்னாடி. ஒரு படத்துல, இந்த காதல் ஒரு படம் நடிக்கிறேன், காதல் படத்துல ஒரு நடிகருக்கு வந்து இன்டர்வியூ வைப்பாங்க. அப்போ ஒருத்தன் கேட்பான், தம்பி அமெரிக்கா மாப்பிள்ளைய நடிக்கிறியா? No sir. தம்பி காமெடினா நடிக்கிறியா? இல்லை சார். தம்பி துணை நடிக்கிறா நடிக்கிறியா? இல்லை சார். நான் நடிச்சா நேராக கதாநாயகனா சார் நடிப்பேன்னுவான். அந்த மாதிரி ஒரு வந்தா முதல்ல எம்எல்ஏ, எதிர்கட்சி அப்படிலாம் இல்லை, நேராக முதலமைச்சர் தானா. சரி, எப்படி முதலமைச்சராக? நீ திமுக வயசு 75 வயசு. இன்னைக்கு 75 வயசுல இந்த கட்சி ஆரம்பிக்கப்பட்டது 1949ல. ஆரம்பிச்ச தலைவர் யார்? அறிஞர் அண்ணா. அண்ணா யார்? தென்னாட்டு காந்தி, இந்நாட்டு இங்கர்சால், நேருவால் பாராட்டப்பட்டவர். மேதைகள் எல்லாம் மேதை என்று சொன்ன அறிவாசன் அண்ணா 49 கட்சி ஆரம்பிச்சார். அண்ணா 49 கட்சி ஆரம்பிச்சு அவர் ஆட்சி பிடிச்சது எப்போ? 67ல. ஆனாரப்பட்ட அண்ணா 49 ஆரம்பிச்சு ஆட்சிக்கு வந்தது 67ல. 18 வருஷம் தேவைப்பட்டது. சரி, அண்ணா கூட இருந்த தலைவர்லாம் யார் தெரியுமா? அண்ணா ஆட்சியை பிடிக்க 18 வருஷம் தேவைப்பட்டது. அவர் கூட இருந்த தளபதிகளா யார் தெரியுமா? கலைஞர், பேராசிரியர், நாவலர், மதியழகன், சத்தியவாணி முத்து, என் வி நடராஜன், கண்ணதாசன், அன்பில் தர்மலிங்கம், இந்த மாதிரி தலைவர்லாம் கூட இருந்தாங்களா அண்ணா கூட? அண்ணாக்கு ரைட்ல கலைஞர், லெப்ட்ல எம்ஜிஆர், பேராசிரியர் என் வி நடராஜன், நாஞ்சில் மனோகரன், இவ்வளவு அறிவாளிங்க கூட இருந்து அண்ணா ஆட்சி பிடிக்க 18 வருஷம் தேவைப்பட்டது. உன் கூட ஒரு தலைவர்லாம் யாரு? திருட்டு லாட்ரி, பாண்டிச்சேரி திருட்டு சரக்கு, அப்புறம் எப்போ ஒருத்தவர் புதுசா சேர்ந்துக்கிறாரு, முன்னாள் கல்வி அமைச்சர் யாரு? பொள்ளாச்சின்னு எழுதுனா புள்ளத்தாச்சின்னு எழுதலாம் அவன்.
அவரு இன்கம் டேக்ஸை விஜயை கைது பண்ணி விசாரணை பண்ண அந்த அதிகாரி இப்போ அவன் கட்சியில. யோசிக்க வேணாமா? என்னையா தெரியும் உனக்கு? நாங்கள் உன்னை சீன்றோமா? கரூருக்கு போனால் 41 பேர் சாவடிச்சிட்ட, திருச்சிக்கு போனால் உஷாரா இருங்க. ஒரு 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 பாப்பா பேட்டி கொடுக்குது, என் வீட்டில் 9 ஓட்டுக்குது, 9 ஓட்டம் விஜய்க்கு போகலன்னா சாப்பாட்டில் விஷம் வச்சு சாவச்சிருவேன்ட்டு. அவன் அந்த மாதிரி வளர்த்து வச்சுக்கிறான். முறையாது. என்ன பண்ணார் அவரு? 2015 வெள்ளம், 2019 கொரோனா, 2021 வெள்ளம், மீண்டும் 2024 வெள்ளம். பெரியவர்களே, தாய்மார்களே, மனசாட்சி தொட்டு சொல்லுங்கள். இந்த 4 பெரிய சம்பவங்கள் தமிழ்நாட்டில் 60,000 பேர் மாண்டு போனார்கள், 60,000 பேர் செத்து போனாங்க, 7,000 குழந்தைகள் அனாதையாக்கப்பட்டது. இந்த 60,000 பேர் சாகிற போது 2015 கொரோனாவில், 2021, 2024 அந்த நடிகர் வீட்டை விட்டு வெளியே வந்திருப்பாரா? யாருன்னா ஒருவேளை சோறு போட்டிருப்பாரா? ஒரு பால் பாக்கெட் கொடுத்திருப்பாரா? அனாதையாக்கப்பட்ட குழந்தைகள் படிக்க வச்சிருப்பாரா? இந்த 4 சம்பவத்திலும் இந்த மாதவரம் தொகுதியில் 2015 வெள்ளமாக இருந்தாலும், கொரோனாவாக இருந்தாலும், எதுவாக இருந்தாலும் நீங்கள் கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வந்தவர் தான் இங்கு அமர்ந்திருக்கிற மாதவரம் சுதர்சனம் என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. எங்கேயா போனா அப்ப அந்த நடிகர்? ஏன்னா 200 கோடியை விட்டு வரேன், என் கரியரை விட்டு வரேன், வருமானத்தை விட்டு வரேன், யார் யா வர சொன்னா உன்னை? யார் கூப்பிட்டா? நடிகர் சூர்யா தெரியல, உன்ன மாதிரி 200 கோடி ரூபாய் வாங்குறாரா? உன்ன மாதிரி கோடீஸ்வரனா? அந்த நடிகர் சூர்யா அகரம்னு ஒரு ஃபவுண்டேஷனை உருவாக்கி 50 டாக்டர் உருவாக்கி இருக்கிறார், 500 இன்ஜினியர் உருவாக்கி இருக்கிறார், 2 லட்சம் ஏழை குழந்தைகளை படிக்க வைத்த நடிகர் நடிகர் சூர்யா என்பதை யாரும் மறந்துடக்கூடாது. நீ பெரிய புடுங்கியாச்சே, 200 கோடி ரூபாய் கரியரை விட்டு வரியே, உன்னோட 20 வருஷ வாழ்க்கையில சேலஞ்ச் பண்ணி சொல்றேன், நீ படிச்சு ஒருத்தனை டாக்டர் ஆக்கி இருந்தா உன்னை ரோட்ல காட்டு, யாரும் ஃபீஸ் கட்டிருப்பியா? உத்தம மாதிரி பேசுற, நான் காப்பாத்துறேன், நான் காப்பாத்துறேன், நான் வருவேன்ட்டு ஒரு அகரம் பவுண்டேஷனை உருவாக்கி 2 லட்சம் பேரை படிக்க வச்ச நடிகர் சூர்யா எங்கே? லோடு விஜய் டிவியில வந்த அவன் பேர் என்ன, பாலாவா? பாலா. ஏ, அவன் பண்ண உதவி கூட நீ பண்ணலையா? விஜய் டிவி பாலா தானே அவன். அது இது எதுவா என்ன ப்ரோக்ராம் பேர் என்னன்னு தெரியல, புரியல.
அந்த நடிகர் பாலா தமிழ்நாட்டில் தேடி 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 உதவி பண்ணிட்டு இருக்கிறான். 20 வருஷம் ஃபவுண்டேஷன் ஆரம்பிச்சு விளம்பரமே இல்லாம, போட்டோ கொடுக்காம, தெரியாம 50 டாக்டர் உருவாக்கி 500 இன்ஜினியர் உருவாக்கி தமிழ்நாட்டு ஏழை மாணவர்களை படிக்க வைக்கிறானே நடிகர் சூர்யா, அவ மனுஷனா? 200 கோடியை ஒரு படத்துக்கு 200 கோடியை சம்பாரிச்சு 20 வருஷத்துல வீட்டை விட்டே வெளியே வராத நீ வந்து இன்னைக்கு அரசியல் பேசுவியா? யோசிக்க வேண்டாமா? நான் வந்தால் வந்தா என்னன்னே தெரியலையே உனக்கு. 41 பேர் செத்து போயிட்டாங்க கரூர்ல. என்ன பண்ணிருக்கணும்? பாடி போயிட்டே இருக்கு ஹாஸ்பிட்டலுக்கு, நீ சென்னைக்கு ஓடியாண்டியே. 9 மணிக்கு 41 பிணங்கள் கரூர்ல இருக்கு, நீ 9 மணிக்கு சென்னைக்கு வந்துட்டியே. வந்திருக்கலாமா? நீ பெரிய நடிகராச்சே, போய் பார்த்துருக்கணும்ல, ஆறுதல் சொன்னோம்ல, என்ன தேவை பண்ணிருக்கணும்ல. 41 பேர் சாவடிச்சு சென்னைக்கு வந்துட்டா அது நடிகர் விஜய். செத்த செய்தியை கேள்விப்பட்டவுடன் நைட்டு 1 மணிக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போனா அதற்கு பேர் MK Stalin. உன் கட்சிக்காரன்டா செத்து போனது, உன்னை பார்க்க வந்தவங்க, உன் பேச்சை கேட்க வந்தவங்க, 7 மணி நேரம் 8 மணி நேரம் கையில குழந்தைய வச்சுக்கிட்டு தண்ணி கிடைக்காம சோறு கிடைக்காம, கொடுமை தெரியுமா? ஒரு அம்மா கையில 4 வயசு குழந்தையோட வந்திருக்கு. அதுக்கு காதும் கேட்காதான் வாயும் பேச வராதான். ஒரு ஆர்வம், காதும் கேட்காதான் வாயும் பேச வராதான். 4 வயசு குழந்தை, கூட்ட நெருக்கடி, குழந்தையோட கீழே விழுந்துச்சு. அதுக்கு பேச வராது இல்ல, நினைச்சாலே கண்ணில் தண்ணி வந்துடும். 500 பேர் அந்த குழந்தைய மிதிச்சிருக்காங்க. 500 பேர். கண்ணு பிதுக்கி வெளியே வந்துருச்சு, கீழே ஒண்ணுக்கு போயிற இடம் கிழிஞ்சு போய் அப்படியே குழந்தை செத்து போச்சு. அதுக்கு கத்தவும் தெரியாது. செத்து போன குழந்தைங்க 9 பேர், பெண்கள் 11 பேர், வயசானவங்க 14 பேர், பசங்க 8 பேர். ஐயா அண்ணா கட்சி ஆரம்பிச்சாரு, தமிழ்நாடு ஃபுல்லா பேசியிருக்காரு, நேரு பேசியிருக்காரு, இந்திரா காந்தி பேசியிருக்காரு, ராஜீவ்காந்தி பேசியிருக்காங்க, எம்ஜிஆர் திமுக விட்டு பேசியிருக்கார், கலைஞர் பேசியிருக்கிறார், எத்தனையோ தலைவர்கள் தமிழ்நாடு ஃபுல்லா பேசியிருக்கிறாங்க. யாருடைய கூட்டத்தில் இவ்வளோ பேர் சாவலியடா? 41 பேர் சாவடிச்சியே, மாநாட்டில் 8 பேர் சாவறானே, உன் பஸ்ஸு கீழே ஒருத்தன் பைக்கோட உள்ள போயிட்டானே. என்னைக்குனா ஒரு நாள் டிவியில வந்து இப்படிலாம் பண்ணாதீங்க, இது தப்பு, ஒழுங்கா நடந்துக்கணும் சொல்லியிருக்கியா?
பேசியிருக்கியா? இந்த செத்து போன 41 குடும்பம், அந்த குழந்தைங்களாம் அந்த வீட்டுக்கு போய் பணத்துக்கு மாலை போட்டிருக்கலாம்ல. ஏன் உனக்கு அவ்வளோ பயம்? நீங்க தான் பாகிஸ்தான் தீவிரவாதியை பறந்து பறந்து பிடிப்பீங்களே, கரூருக்கு போக துப்பு இல்லையே. நடிகர் நடிகர் நடிகர், என்ன நடிகர் அவரு? 41 பேர் சாவடிச்ச ஒரு நடிகரா? போன்ல கூப்பிட்டு பேசுற ஒரு நடிகரா? அவனுக்கு கொடுமை தெரியுமா? வெள்ளம் வந்தது, ஒரு பனையூர்ல இருந்துட்டு வந்து பார்க்கல. ஒரு கார் மழை தண்ணியில வராதான், ஒரு கால் மழை தண்ணி சேர்ல இறங்காதான். பாதிக்கப்பட்ட நம்ம அவர் வீட்டுக்கு போகணுமா? போனா ஒரு 2 கிலோ அரிசி தருவாராம். நயா அநியாயம் இதெல்லாம் அநியாயம் இல்லையா? இதில் ஒரு கூட்டங்குது, எல்லாருக்கும் போட்டு பார்த்துட்டோம். ஜெயலலிதாவுக்கு போட்டோம், கலைஞருக்கு போட்டோம், எடப்பாடிக்கு போட்டோம், ஸ்டாலினுக்கு போட்டோம். ஒரு முறை போட்டு தான் பார்ப்போமே. பிச்சை தான் எடுக்கணும். என்ன பண்ணோம்? பிச்சை. என்னமே தெரியலையே. இது வரைக்கும் 50 பேர் செத்து போயிட்டானே உன்னை நம்பி வந்து. குழந்தையா, அது என்னையா தெரியும்? நிக்கிறது நீ யாரும் கூட தெரியாதியா? அந்த குழந்தை எப்படி துடிச்சிருக்கும், கண்ணெல்லாம் பிதிக்கிட்டு வெளியே வரப்போது. 8 வயசு குழந்தை, 4 வயசு குழந்தை, 5 வயசு குழந்தை, 10 வயசு குழந்தை. அவங்க பண்ண ஒரே பாவம் என்ன தெரியுமா? சினிமாவில் பார்த்த உன்னை நேரில் பார்க்கலான்னு வந்தாங்க. ஒரு கூட்டத்தை ஒழுங்காக நடத்த முடியாத நீ, ஒரு ஊர்வலத்தை ஒழுங்காக நடத்த முடியாத நீ, ஒரு கட்சிக்காரனை கட்டுப்படுத்த முடியாத நீ, ஒரு கட்சியை ஒழுங்காக நடத்த தெரியாத நீ, ஒரு கூட்டத்தை எப்படி பேசணும்னு தெரியாத நீ தமிழ்நாட்டை ஆள போறியா? எல்லாம் கேட்குறாங்க, விஜய் வந்துட்டார், பிஜேபி இருக்கு, Modi வந்திருக்கு, அடுத்து யார் ஜெயிப்பா யார் ஜெயிப்பான்ட்டு. நேரம் ஆயிடுச்சு, எங்க அண்ணன் கருணாஸ் பேசணும். ஒன்றை மட்டும் சொல்லிட்டு போறேன், டெல்லியே வந்தாலும் கில்லியே வந்தாலும் 26இல் முதலமைச்சராக MK Stalin மீண்டும் வெற்றி பெறுவதை எந்த கொம்பனாலும் தடுக்க முடியாது. காரணம், சொன்னதையெல்லாம் செய்திருக்கிறோம், சொல்லாததையும் செய்திருக்கிறோம். உங்களுக்காக பேசுவது நாங்கள், போராடுவது நாங்கள். உங்களுக்கு பிரச்சனை என்று சொன்னால் முதலில் வருவது கருணாகரன் தான். உங்களுக்கு தேவை என்று சொன்னால் அள்ளி கொடுப்பது மாதவர சுதர்சனம் தான். நம்மை பார்ப்பவர்கள், நம்மோடு இருப்பவர்கள், நமக்காக குரல் கொடுப்பவர்கள், நம் தேவையை நிறைவேற்றுபவர்கள். நடிகர் வடிவேலு ஒரு படத்துல சொல்வார்ல, வாமா மின்னல்ட்டு, அந்த மாதிரி வந்துட்டு போயிடுவாங்க. ஆனா கூட இருக்கிறது யார்? பிரச்சனையை தீர்ப்பது யார்? நம்மளுக்கு பிரச்சனையை தீர்த்து வைப்பது யார்? உடன் இருப்பது யார்? ஏரியாவை டெவலப்மெண்ட் ஆக்குவது யார்? இங்க உட்கார்ந்திருக்கிற மாதவர சுதர்சனம் தான். ஆக நடிகரை நம்பி ஏமாறக்கூடாது. நடிகர் வருவார் போவார், மீண்டும் பனையூர்ல போய் படுத்துப்பார். நம்ம பனையூருக்கெல்லாம் போக முடியாது, உங்க ஊருக்கு சுதர்சனம் வருவார். நினைவில் வையுங்கள். நன்றி, வணக்கம்.